அழகி புத்தம் புதிய மெகா மெகா தொடர். மறக்காம லைக் பண்ணுங்க, உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு தன்னம்பிக்கையும் உற்சாகத்தையும் கொடுக்கும். எதுக்காக லைக் பண்ண சொல்றேன்னா, எத்தனை பேருக்கு இந்த தொடர் கதை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். இதுல உங்களுக்கு ஏதாவது குற்றம் குறைந்துன்னா நீங்க கமெண்ட்ல தெரிவிக்கலாம். நவீன் மாமா, நவீன் மாமா, ராஜா, நவீன் மாமா, மாப்பிள்ளை ஆட்கள் 10 மணிக்கு வராங்களாம். எல்லாரும் ரெடியா இருக்க சொல்லுங்க. சரி ராஜா, உள்ள வாயேன். இல்ல அப்பா கிட்டயும் சுத்தி சொல்லணும், ரோஹித் மாமா கிட்டயும் சுத்தி சொல்லணும். அவனையும் சொல்லி கூட்டிட்டு வரேன். நானே எல்லாம் ஏற்பாடு பண்றேன். சரிங்க மாமா. சரி மாமா, நீங்க போய் பாருங்க, நான் எல்லாரையும் கூட்டிட்டு வரேன். சரி ராஜா. மாமா, உங்களுக்கு ஒண்ணும் வருத்தம் இல்லையே? இல்ல ராஜா, எனக்கு என்ன வருத்தம், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. சரிங்க மாமா. அம்மா, ரவி, மாப்பிள்ளை ஆட்கள் வந்தாச்சு, வந்து முன்ன வந்து நிக்க சொல்லு.
சரிங்க. நல்ல இடம் தானே?
அது எந்த இடமா இருந்தா என்ன, உன் பொண்ணு பார்த்த வேலைக்கு போதும் போதும்.
கொஞ்சம் விசாரிச்சிங்களா என்ன?
ராஜா பார்த்தா என்னைக்கும் தப்பாது. உன் பொண்ணு தைரியமா வர சொல்லு.
ராஜா பாத்திருக்கானா? சரிங்க.
உள்ள வாங்க மாமா, அங்க வந்துட்டாங்க, உள்ள கூப்பிடுங்க. சரி, நீ உட்காரு வா. இருக்கட்டும் மாமா, பெரியவங்க எல்லாம் பேசட்டும். உள்ள வாங்க, வாங்க, உள்ள வாங்க, உட்காருங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
பரவாயில்ல, உட்காருங்க மாமா. இவர்தான் மாப்பிள்ளைக்கு அப்பா. வாங்க உட்காருங்க.
சரிங்க.
மாப்பிள்ளை வரலையா? வந்திருக்காரு, அப்பா கிட்ட பேசிட்டு இருந்தாரு. நீங்க இதுக்குள்ள பொண்ணு வர சொல்லுங்க, உங்க அம்மா அப்பா பாப்பாங்கல்ல. சரி அம்மா.
ஆமா, பொண்ணை கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்லுங்க. எங்களுக்கும் சீக்கிரம் போண்டி இருக்கு, நிறைய வேலைகள் இருக்கு.
பொண்ணு ரெடி ஆயிட்டு இருக்காங்க, இப்ப வந்துருவாங்க.
எங்க நல்லா விசாரிச்சீங்களா? நல்ல இடம் தானே?
கண்ணை மூடிட்டு பொண்ணு எடுக்கலாம். பொண்ணுக்குன்னா எவ்வளவு நாள் கொடுக்கறதுக்கு ரெடியா தான் இருக்காங்க. என்ன உன் பையன் தான் அடம் பிடிக்கான், என்ன பண்ணுன்னு தெரியல.
உங்க மாமன் எவ்வளையோ விரும்புதானா, அவன் கூட தான் வாழ்வானா, அவ்வளவுதான் கல்யாணம் பண்ணி வந்து ஒத்த கால நிக்கான். எங்க இதே மாதிரி அரமனை சம்பந்தம் கிடைக்குமா? எப்படியும் பொண்ணுக்கு கிலோ கணக்குல போட மாட்டாங்க.
தாராளமா போடுவாங்க. ஆனா என்ன, மாப்பிள்ளை குடும்பம் தான் கொஞ்சம்.
நம்ம பையன் அங்க வந்து வாழ போறான், இங்குள்ள போல அங்க வந்து வாழ போகுது. நமக்கு தேவை சொத்து சகை நகை நட்டு அவ்வளவுதானே. நல்லா போடுவாங்க பொழுக்கு. இடத்த பாத்தியெல்லாம் எப்படி இருக்குன்னு.
அதுவும் சரிதான். பொண்ணை வர சொல்லிட்டீங்கன்னா நாங்க பொண்ணை பார்த்து புடிச்சிட்டுனா மேற்கொண்டு பேசலாம்.
வந்துட்டாங்க மாமா, கூப்பிடுங்க. அம்மா, மாமா, அவர் தான் மாப்பிள்ளை. மாப்பிள்ளை நல்லதா இருக்காரு. ஆமா மாமா, மாப்பிள்ளை நல்ல லட்சணமா இருக்காரு. அப்போ அம்மாக்கு பிடிச்சிரும்னு நினைக்கிறேன். பிடிக்கும் மாமா. அப்பா எங்க போனாங்க? இன்னும் வரக்கானோ?
மாப்பிள்ளை கிட்ட பேசிட்டேன், நல்ல பையன், எந்த கெட்ட பழக்கமும் இல்ல, நல்லா படிச்சிருக்கான், ஏதோ கம்பெனில வேலை பார்த்துட்டு இருக்கானா. இனி அங்க வேலை பார்க்கணும் அவசியம் இல்ல. ஒரு 2 கம்பெனி கொடுத்து பார்க்க சொல்லிடுவோம். நல்லா விசாரிச்சுட்டேன், நல்ல இடம் தான்.
நீ பார்த்தா சரியாதான் இருக்கும் செல்வா. என்ன நம்புறல? நம்புறேன் செல்வா. ஒண்ணு நம்பாவலா?
சரி, அப்போ அம்மா வர சொல்லு, மாப்பிள்ளையும் பொண்ணை பார்க்கட்டும்.
மாப்பிள்ளைக்கும் பொண்ணை பிடிச்சிட்டுனா அடுத்த முகூர்த்தத்திலே கல்யாணத்தை வச்சிடலாம். மாப்பிள்ளைக்கு செய்ய வேண்டியதான் தாராளமா செஞ்சிருவோம்.
சரி செல்வா.
எங்க கம்பெனி கம்பெனி பேசிக்கிட்டாங்களே, எக்கச்சக்கம் செய்வாங்க போலுக்க.
நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கவே மாட்டேன். என் மனசுல ஒருத்தி இருக்கான்னு சொல்றேன், இங்க யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. வாழ்ந்தாலும் சரி செத்தாலும் சரி, நான் அவ கூட தான். இன்னொருத்தி மனசால நினைக்க கூட மாட்டேன். மாப்பிள்ளை நல்ல லட்சணமா தான் இருக்காரு. நல்லா இருக்காருல? ஆமா செல்வா. சரி, வீட்டுல இருக்க பொம்பளை கேளு, பிடிச்சிருக்குன்னா மேற்கொண்டு பேசுவோம். அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல, நம்மளே பேசி முடிச்சிருவோம். அம்மா ரோஹித்துங்க பிள்ளைங்க விஷயமா வெளியில போயிருக்கான், இப்ப வந்துருவான், நம்ம பேசுவோம். சரி செல்வா. அம்மா, அம்மா.
அத்தி பொண்ணு மகாலட்சுமி மாதிரி இருக்காளே.
பொண்ணு அழகா இருக்கால. யார் வந்தாலும் சரி, என் மனசுல இருக்கிறத நான் எவ்வளவு வேற பார்க்க மாட்டேன். இதுதான் நீங்க பார்க்க வந்த பொண்ணு. பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்க, மேற்கொண்டு பேசலாம். எங்க சைட்ல இருந்து எங்க பொண்ணுக்கு நாங்க தாராளமா பண்ணுவோம். நீங்க கேட்டு வாங்கன்னு அவசியமே இல்ல. அது மட்டும் இல்ல, மாப்பிள்ளை படிச்சிருக்கறதுனால எங்க கம்பெனியே பாத்துக்கிட்டோம். அதுக்காக வீட்டோட மாப்பிள்ளை நினைக்க வேண்டாம். எங்களுக்கு 300 கம்பெனி கிட்ட இருக்கு. அந்த 300 கம்பெனில எங்க வீட்டு பிள்ளைங்க எல்லாருக்குமே பங்கு உண்டு. மாப்பிள்ளை படிச்சதா இருக்கனால அதுல 2 கம்பெனி நிர்வாகம் பண்ணிட்டோம். அதுல வர லாபம் நஷ்டம் மாப்பிள்ளையே எடுத்துக்கிட்டோம்.
அத்தி கம்பெனியா?
என்ன சொன்னாலும் சரி, என் மனசுல இருக்கிறத தவிர நான் வேற எவ்வளவு எடுத்து பார்க்க மாட்டேன். இந்த கல்யாணத்தை சம்மந்தம்னா சொல்லுங்க, மேற்கொண்டு பேசலாம்.
இதுல சம்பந்தம் கேட்கறதுக்கு ஒண்ணுமே இல்ல. புடிச்ச போய் தானே பொண்ணைய பார்க்க வந்தா.
அப்பாடா, அப்ப என்ன, இனி பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்ல. கல்யாணத்தை எப்போ வைக்கணும்னு சொல்லுங்க, ஏற்பாடு பண்ணிடலாம். எங்க சைடுல இருந்து தாராளமா உங்க வீட்டுக்கு வந்துடும். உங்களுக்கு கல்யாண செலவு எதுவுமே வேண்டாம், எல்லாம் நாங்களே பாத்துக்கிட்டோம்.
நாங்களும் வசதியில எல்லாம் குறைஞ்சவங்க இல்ல, இருந்தாலும்
இல்ல இல்ல, எங்க பொண்ணுக்கு நாங்க எந்த குறையும் வைக்க மாட்டோம். எல்லாம் உங்களை தேடி வரோம். அப்ப ரொம்ப நல்லது. கல்யாணம் எப்போ வைக்கலான்னு நாங்க பேசி முடிவு பண்ணிட்டு உங்களுக்கு சொல்றோம். ரொம்ப நல்லது. மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிச்சிருக்கான்னு கேளுங்க.
அவன் புடிச்ச போய் தானே வந்தான்.
சரி, அப்ப என்ன, மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிச்சிருக்கு, பொண்ணுக்கும் மாப்பிள்ளை பிடிச்சிருக்கு. நீங்க சாப்பிட்டுட்டே போகலாம். இல்ல பரவாயில்ல. இல்ல அதான் எல்லாம் முடிஞ்சு போச்சே, இனி நீங்க தாராளமா கை நினைச்சிட்டு போலாம்.
அப்படிங்கீங்களா?
அப்போ எங்களுக்கும் திருப்தி ஆயிரும்ல. அதான் எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு ஆயிட்டோமே. வாங்க சாப்பிடலாம். லஞ்ச் அரேஞ்ச் பண்ணியாச்சுல? எல்லாம் ரெடியா தான் இருக்கு. இவங்க நம்ம வீட்டு மூத்த சம்பந்தி, எந்த குறையும் இருக்க கூடாது, எல்லாமே தடப்படலா இருக்கணும். சரி செல்வா. என்ன மாப்பிள்ளை பிடிச்சிருக்கா என்ன?
நெஞ்சின் ஓசை ஒடுங்கி விட்டாள், நிழலை கண்டு நடுங்கி விட்டாள். கண்ணன் தேடி வந்த மகள் தன்னை தொலைத்து மயங்கி விட்டாள். தான் இருக்கின்ற இடத்திலே இருவரையும் காணவில்லை. எங்கே எங்கே சொல்.
ஐயோ, என்ன பிடிக்கலன்னு சொல்லிருங்க. நான் ஒரு பொண்ணை விரும்புறேன், உங்களை எனக்கு பிடிக்கல. பிடிக்கலன்னு சொல்லிருங்க, பிடிக்கலன்னு சொல்லிருங்க. சொல்லு, பிடிச்சிருக்கா? இவகிட்ட என்ன கேள்வி? இல்ல சொல்லட்டும். அதெல்லாம் பிடிக்கும்.
பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கா? அப்ப நான் க்ளோஸ். நான் பிடிச்ச பிள்ளை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன், என்ன ஆனாலும் சரி. அம்மா வந்துக்கவங்களுக்கு காப்பி கொடுங்க. ரதி, இல்ல ரதி, எனக்கு கட்டாயப்படுத்தி கூட்டு வந்தாங்க. உன்னை தவிர எனக்கு யாரையும் பிடிக்காது. உன்னை தவிர நான் யாரையும் கல்யாணம் பண்ண மாட்டேன்.
என்ற காட்டிலே திசை மாறும் வாழ்க்கையே, போகிற போக்கில் பாதையில் கண்டு வீடு. எண்ணம் போல வாழ்க்கையே எவருக்கும் வாய்ப்பதில்லை. வாழ்க்கை போல எண்ணம் கொள், வாழ்வது துயரமில்லை.
இல்ல இல்ல, நானா வரல, எனக்கு கட்டாயப்படுத்திட்டாங்க.
என்ன நின்னுட்டு இருக்க? மாப்பிள்ளைக்கு வந்திருக்கவங்களாம் காஃபி கொடு.
சரிங்க மாமா.
அப்போ கல்யாணத்துக்காக வேண்டிய வேலையெல்லாம் நம்ம பாப்போமா? சரி செல்வா.
இல்ல இல்ல, சத்தியமா நானா வரல, என்ன கட்டாயப்படுத்தி தான் கூட்டிட்டு வந்தாங்க. உங்க வீட்டாருக்கு தான் என்ன கட்டாயப்படுத்தினாங்க. ஐயோ, நான் இவகிட்ட எப்படி சொல்லி புரிய வைப்பேன்? என்ன தப்பா நினைச்சிருப்பால.
காஃபி எடுத்துக்கோங்க.
எனக்கு தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்க.
காஃபி எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன்.
உன்னை தவிர எனக்கு வேற யாரையும் பிடிக்காது. உன்னை தவிர என் மனசுல யாருக்கும் இடம் இல்ல. பிளீஸ் என்ன புரிஞ்சுக்க, பிளீஸ் பிளீஸ் என்ன புரிஞ்சுக்க.
விதி என்ற காட்டிலே திசை மாறும் வாழ்க்கையே, போகிற போக்கில் பாதையில் கண்டு வீடு. எண்ணம் போல வாழ்க்கையே எவருக்கும் வாய்ப்பதில்லை. வாழ்க்கை போல எண்ணம் கொள், வாழ்வது துயரமில்லை.
Sorry sorry.
Ravi,
coffee எடுத்துக்கோங்க.
சரி, நான் வேண்டிய எல்லாம் பாக்குறேன். வந்திருக்கவங்க நல்லா கவனிச்சு அனுப்பு. சரி செல்வா. ராஜா வாயேன், ஒரு சின்ன வேலை இருக்கு, போயிட்டு வந்துடலாம். சரிங்கப்பா. சரி வாடா. ரவி, அம்மா கூட்டிட்டு வா.
சரிங்கப்பா. என்ன
மாப்பிள்ளைக்கு தனியா பேசணுமா?
பேசிட்டு போட்டோம்.
உன் கூட பேசணுமா?
சரி, நானும் மாப்பிள்ளை கிட்ட பேசுறதுக்கு ஆசையா தான் இருக்கேன்.
திமிர பாரு, திமிர. அதான் உனக்கெல்லாம் வெக்கம் கிடையாது. பேசிக்க பேசிக்க.
ஆமா, நான் கட்டிக்க போறத பேசல என்ன தப்பு இருக்கு? அவர் கூட தானே காலத்துக்கு வாழ போறேன், அவருக்கு சொந்தமாக போறேன். அவர்கிட்ட பேசுறது தப்பு இல்லையே.
தாராளமா. அவர் கூட தான் கடைசி வரைக்கும் வாழ போற. அவர் கூட தானே எல்லாமே. பேசலாம் பேசலாம், தப்பு இல்ல.
வர சொல்லுங்க.
வாங்க சந்தோஷ், வாங்க. பேசிக்கோங்க.
எப்படி அது மனசுல இருக்கிறத சொல்லிடணும், என்ன பிடிக்கலன்னு சொல்லிருங்கன்னு சொல்லிடணும். தனியா பேசுறதுக்கு thanks.
ஐயா, நீங்க கட்டிக்க போற பொண்ணு, உங்க கூட கடைசி வரைக்கும் வாழ போற பொண்ணு, நீங்க பேசல என்ன இருக்குது?
Thank you.
பேசுங்க.
பேசுங்கன்ட்டு இவன் நடுசுல நின்னுட்டு இருக்கான்.
திமிரு, உடம்பு முழுக்க திமிரு. நாங்க பர்சனலா பேசணும்.
அப்பாட, நான் சொல்ல நினைச்சதே அந்த பொண்ணு சொல்லிட்டா.
பர்சனலா பேசுறது வந்திருக்கீங்க, பேச வேண்டியது என்ன?
பர்சனலா பேசணும்னு சொன்னேன்.
ஓ, ஓகே ஓகே.
ஒரு திமிரு பிடிச்சவள இந்த உலகத்தை நான் எங்கேயுமே பார்க்கல. பச்சை பர்சனலா பேசுறோம்ல, பேசு. யாருக்கிட்ட? இந்த ராஜா கிட்ட எதுவும் நடக்காது.
நடத்தி காட்டு வா இந்த அம்மு.
திமிரு.
என்ன பர்சனல் சொன்னதுக்கு அப்புறமா போகாம இங்கேயே நிக்கிறான்.
ஏதோ பேசுறேன்னு சொன்னீங்களா?
பர்சனலா தானே பேசணும்னு சொன்னேன்.
இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் இவ்வளவுதான் பர்சனல். உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னா சைகளை சொல்லுங்க, நான் புரிஞ்சுக்குவேன்.
எனது செய்கலையா? எனக்கு என்ன ரெண்டு பேர் பேசிக்கிட்டாங்க?
உங்களுக்கு
இங்க பாருங்க, என்ன மிரட்டி தான் பொண்ணு பக்கம் கூட்டு வந்தாங்க.
சொல்லுங்க.
என்ன
ஆணவத்துக்கு திமிருக்கு முடிவு கட்டுறேன். நீங்க பாருங்க, நீங்க என்னமோ சொல்ல வரீங்க, எனக்கு புரியல. நீங்க என்னதான் பண்ணினாலும் சரி, நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்க போறது உறுதி. அதுல இருந்து பின் வாங்க முடியாது.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா, என்ன ஆனாலும் சரி, உங்களுக்கு எனக்கு கல்யாணம் நடந்தே ஆகும். வேற வழியில எல்லாம் தலை வீதி. சாரி, நான் கிளம்புறேன்.
மாப்பிள்ள பேசிட்டீங்களா?
பேசிட்டேன்.
சரி, வந்து கை நினைங்க.
சரி. ஐயோ ராதி இங்க தானே இருக்கா? நான் எப்படி அவங்க அக்கால கல்யாணம் பண்ண முடியும்? ஐயோ, நான் இப்ப என்ன பண்ணுவேன்? இல்ல, ரதியை பார்த்து நான் பேசினாதான் முடியும். இல்ல இல்ல, ரதியை நான் பார்த்தே ஆகணும்.
உங்களை சாப்பிட கூப்பிட்டாங்க.
ரதி, நான் உன்கிட்ட பேசணும்.
உங்களை சாப்பிட கூப்பிட்டாங்க.
ரதி, நான் உன்கிட்ட பேசணும். ரதி, என்ன புரிஞ்சுக்க. ரதி, ரதி, என்ன புரிஞ்சுக்க. ரதி,
உங்களை சாப்பிட கூப்பிட்டாங்க, வருவீங்களா?
ரதி, நீ இல்லாம என்னால வாழ முடியாது. ரதி
ஐயோ, சத்தம் மட்டும் பேசாதீங்க, உள்ள வாங்க.
பிளீஸ் ரதி, நீ இல்லாம என்னால வாழ முடியாது.
அதான் எங்க அக்கால பொண்ணு பார்க்க வந்தீங்களா? இப்போ நீங்க எங்க அக்கால கட்டிக்க போறவரு. தேவையில்லாம அனாவசியமா பேசாதீங்க.
ஐயோ ரதி, என்ன கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு வந்துட்டாங்க, மிரட்டிட்டாங்க. அந்த ராஜா தான் என்ன மிரட்டி இங்க கூட்டிட்டு வந்தான்.
என்ன சொல்றீங்க?
எங்க வீட்டுல நான் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டேன், என் மனசுல ஒரு பொண்ணு இருக்கா, நான் வாழ்ந்த அந்த பொண்ணு கூட தான் வாழுவேன்னு. எங்க வீட்டுல பணத்துக்கு ஆசைப்பட்டுங்க வந்துட்டாங்க. என்னால உங்க அக்கா கூட எல்லாம் வாழ முடியாது ரதி. நீ இல்லைன்னா நான் செத்தா போயிருவேன். உனக்கே தெரியும் நான் உன்னை எவ்வளவு விரும்புறேன்னு. நீ என் உசுரடி, நீ இல்லாம என்னால வாழ முடியாது. உங்க அக்காவில என்னால கல்யாணம் பண்ண முடியாது.
எங்க அக்காவை கல்யாணம் பண்ணல உங்களுக்கு கொன்னே போட்டுருவாங்க.
இங்க பாரு, நம்ம ரெண்டு பேரும் கண்காணாத இடத்துக்கு ஓடி போயிடலாம். வா ரதி.
என்ன பேசுறீங்க?
ரதி, எனக்கு வேற வழி தெரியல ரதி. என்னால உங்க அக்கா கூட வாழ முடியாது. பிளீஸ் ரதி, என்ன புரிஞ்சுக்க. நீ இல்லாத வாழ்க்கை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது. இங்க இருந்தா நம்மள பிரிச்சிருவாங்க. கண்காணாத இடத்துக்கு போயிடலாம் ரதி.
என்ன சொல்றீங்க?
இங்க பாரு, நான் உன்னை எங்கேயாவது கூட்டிட்டு போயிடு, எங்கேயாவது போய் சந்தோஷமா வாழ்ந்துக்கலாம். வா ரதி.
என்ன விளையாடுறீங்களா? இல்ல முட்டாள்தனமா பேசிட்டு இருக்கீங்களா?
ஐயோ இல்ல ரதி, உண்மை சொல்லு, உன்னால என்ன பிரிஞ்சு வாழ முடியுமா? இல்ல என்னாலதான் உன்ன பிரிஞ்சு வாழ முடியுமா? இல்ல இதே வீட்டுல உங்க அக்கா கூட நான் வாழ முடியுமா? சொல்லு. நானும் உங்க அக்கா ஒன்னா வாழத உன்னால பார்க்க முடியுமா? சொல்லு ரதி.
என்னால முடியாது ரதி. உன்னை மனசு போல சுமந்திருக்க. உன்னை நான் எவ்வளவு லவ் பண்றேன்னு உனக்கே தெரியும். ப்ளீஸ் ரதி, நம்ம எங்கேயாவது போயிடலாம். கண்காணாத இடத்துக்கு போயிடலாம். வா, நம்ம போயிடலாம் வா.
முட்டாள் மாதிரி பேசாதீங்க. கண்டு பிடிச்சாங்க நம்மள ஒன்றில் ஆக்கிடுவாங்க.
இல்ல, நம்ம எங்கேயாவது கண்காணாத இடத்துக்கு போயிடலாம்.
அந்த ராஜாவுக்கு மட்டும் விஷயம் தெரிஞ்சதே நம்ம ரெண்டையுமே வெட்டி போட்டுருவோம்.
அவன் ஏன் இவ்வளவு மும்முரமா இருக்கும் உங்க அக்கா கல்யாணத்துல?
எனக்கும் அந்த ஒரு குழப்பம் இருக்கதான் செய்யுது. அக்காவுக்கும் அவனுக்கும் என்னதான் பிரச்சனைன்னு எனக்கு இது வரைக்கும் தெரியல. அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு ரகசியம் இருக்குது, அதை வெளியில காட்டிக்க மாட்டேங்கிறாங்க. முன்னாடி அக்காவும் அவர்கிட்ட நல்லதா பேசுவா, இப்ப ஏன் அப்படி இருக்காங்கன்னு எனக்கும் புரியல.
எது எப்படியோ நீ இல்லாம என்னால வாழ முடியாது. நம்ம அங்க இருந்து போயிடலாம்.
இல்ல முடியாது, நான் வரமாட்டேன்.
நீ வரலன்னா நான் செத்தா போயிருவேன். இன்னைக்கு நைட்டு மட்டும் நீ வரல, நாளைக்கு என்ன உசுரோட பார்க்க முடியாது.
ஏன்னா நீங்க இப்படி மிரட்டுறீங்க?
உண்மையதான் சொல்றேன். இன்னைக்கு நைட்டு மட்டும் நீ என் கூட வரலன்னு வச்சுக்க, ஒரு நாள் என் பொணத்தை தான் நீ பாப்ப. நான் ஒண்ணும் சும்மா சொல்லல, அது உனக்கே நல்லா தெரியும். உனக்காக நான் எந்த எல்லைக்கும் போவேன்.
வேண்டாம், என் சூழ்நிலை தெரியாம நீங்க என்ன மிரட்டாதீங்க. என் குடும்பத்தாருக்கு என்ன உசுரோட விட மாட்டாங்க. என்ன மட்டும் இல்ல, உங்களையும் விட மாட்டாங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு நீ வேணும். யாராவது எனக்கு சொந்தமாகணும். நீ இல்லாம என்னால வாழவே முடியாது. இங்க பாரு, உன் கூட நான் வாழணும். நீ எனக்கு கிடைக்கட்டாலும் நான் செத்துதான் போவேன்.
ஏன் இப்படி என்ன மிரட்டுறீங்க? இங்க யாராவது பாத்துட்டு போறாங்க, நீங்க போங்க.
இங்க பாரு, இன்னைக்கு ராத்திரி உனக்காக நான் காத்துட்டு இருப்பேன். நீ என் கூட வார. நம்ம கண்காணாத எங்கேயாவது போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழலாம். உனக்கு ஆசை இல்லையா?
ஏன் ஆசை இல்ல? எனக்கும் ஆசைதான். உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்க கையை பிடிச்சு நடக்கணும், உங்க குழந்தை வயித்தை சுமக்கணும், ஆயிரம் கனவு இருக்கு. ஆனா இந்த வீட்டுல பிறந்துட்டேனே, அது எதுவும் நடக்காது.
நடக்கும், நீ மனசு வச்சா நடக்கும்.
என்னால இந்த வீட்டை விட்டு வர முடியாது. என்னால இந்த வீட்டை விட்டு வெளில வரவே முடியாது. உங்களுக்கு புரியுதா புரியலையா? இந்த வீட்டை விட்டு அவ்வளவு லேசா நாங்க வெளியில வர முடியாது. எங்க பார்த்தாலும் அடியாட்களே, எங்க பார்த்தாலும் சிசிடிவி கேமரா. நாங்க காலேஜுக்கு மட்டும் தான் வெளியில வருவோம், மத்தபடி எதுக்கு நாங்க வெளியில போக முடியாது.
இங்க பாரு, இந்த சாக்கு போக்குல எனக்கு தேவையில்லை. நீ வார, உனக்காக நான் காத்துக்கிட்டு இருப்பேன். இன்னைக்கு நைட்டு மட்டும் நீ வரல, நாளைக்கு நீ என் பொணத்தை தான் பாப்ப.
ஐயோ, இப்ப நான் என்ன பண்ணுவேன்? வீடா இவரா? நான் போகலனா அக்காவுக்கு இவருக்கு கல்யாணம் நடக்கும், இல்ல இவர் செத்து போவாரு. இதுல ஏதாவது ஒண்ணுதான் நடக்கும். சரி, என்ன ஆனாலும் பரவாயில்ல, என்ன கொன்னு போட்டாலும் பரவாயில்ல, தினம் தினம் சாகதை விட ஒரே நாள் செத்துட்டு போறது. நான் இவர் கூட போக போறேன். நான் முடிவு பண்ணிட்டேன், நான் இவர் கூட தான் போக போறேன். எப்படியாவது நான் இங்க தப்பிக்க போறேன். தப்பிச்சு போய் இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழ போறேன். நான் இங்க போக போறேன், நான் இங்க போயிடுறேன். எப்படி போக, எப்படி இங்க போக? இன்னைக்கு ராத்திரியை நான் இங்க தப்பிக்கிறேன், தப்பிக்கிறேன். எப்படி தப்பிக்கிறேன்னு எனக்கு தெரியும். என் வீதி எப்போதே தெரிந்திருந்தாலே கற்பத்தில் நானே கலந்திருப்பேனே. அக்கா, சொல்லு ரதி, உனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பமா? விருப்பம் இல்லைன்னா மட்டும் அதான் சொன்னேனே, என் வீதி எப்போதே தெரிஞ்சிருந்தாலே கற்பத்தை நானே கலைஞ்சிருப்பேனே. அக்கா உனக்கு கஷ்டமா இல்லையாக்கா? கஷ்டப்பட்டுட்டா மட்டும் சரி விடு, எப்படினாலும் யாரையாவது ஒருத்தரை கல்யாணம் பண்ணி தானே ஆகணும். அக்கா எனக்கு ஒரு சந்தேகம். என்ன? உனக்கும் ராஜா அத்தாக்கும் அப்படி என்னதான் பிரச்சனை? ஏன் அப்படி கேக்குற? இல்ல எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. என்ன? நீ +2 முடிச்சு வீட்டுல இருக்கும் போதெல்லாம் அத்தான் கூட பேசுறத நான் பாத்திருக்கேன். அத்தானும் மறைஞ்சு பேசுறத நான் பாத்திருக்கேன். அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே. இல்ல நான் பாத்திருக்கேன். நிறைய வாட்டி நீங்க மௌனமா சிரிப்பீங்க, ஒத்த கொத்த பார்த்து சிரிச்சுக்கிடுவீங்க, எல்லாம் எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் என்ன எளிய புனிமா மாறிட்டீங்க. எத்தனை பேர் இருந்தாலும் நீங்க ரெண்டு பேரும் ஒத்த கொத்த பார்த்து சிரிப்பீங்க, நான் பாத்திருக்கேன்க்கா. அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லையே. எனக்கு புரியல. நீங்க அப்படி இருந்தீங்க பாத்திருக்கேன். அப்படி இருந்துட்டு ராஜா தான் எப்படி உனக்கே மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் ஏற்பாடுலாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு? அவர் மனசு கல்லா இல்ல? இல்ல எனக்கு புரியல. அது பாறாங்கல்லு. அக்கா எப்படி கந்த கல்யாணம் நீ பண்ணுவ? எல்லாம் தலையெழுத்து தலையெழுத்து தான் நடக்கும். சரி விடு, எப்படியே கல்யாணம் பண்ணி தானே போக போறேன், அது இப்படியே போயிட்டு போறேன் விடு. அக்கா உங்ககிட்ட அக்கா கிட்ட சொல்ல வேண்டாமா? என்ன இதை சொல்ல வந்து என்ன? ஒண்ணும் இல்லக்கா. சரி நீ அதை படி போ. என் படிப்பு தான் நாசமா போச்சுது, நீ அதை படிச்சு நல்லா போ. என் ஃபைல்ல எங்கக்கா இருக்குது? எனக்குள்ள தானே அம்மா எரிச்சாங்க, உனக்குள்ள பத்திரமா தான் இருக்கு. நம்ம கபோர்ட்ல இருக்கும் நினைக்கேன். சரிங்கக்கா. அம்மா இப்பவே எதுக்கு சர்டிபிகேட் எல்லாம் கேக்குறா? ஒரு நேரத்துல இந்த குடும்பம் எவ்வளவு கலகலப்பா இருந்தது. அந்த நாளை மறக்க முடியுமா என்ன? எல்லாரும் ஒன்னா. அந்த நாள் திரும்ப வராதா? அந்த வாழ்க்கை மறுபடி வாழ முடியாதா? எல்லாம் இந்த ராஜாவால வந்தது, அவனோட கோபத்தினால நடந்தது. அந்த நாட்கள் திரும்ப வருமா என்ன? எப்படி வரும்? குடும்பமா எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம். எல்லாம் இந்த ராஜாவால, எல்லாம் இந்த ராஜாவால. விட மாட்டேன் ராஜா, உன்னையா விடவே மாட்டேன். நீ தனம் தனம் அழணும். நீ செஞ்ச தப்ப நினைச்சு தனம் தனம் அழணும். அப்படிதான் என்ன பேச ஆசைப்பட்டேன். தண்டனை கொடுத்துட்டல, இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு நீ அழுவ பாரு. நீ எப்படி அழப்போறன்னு மட்டும் பாரு. பாக்குறத பாரு, என்னத்த குறுகுறுன்னு பாக்குறான்? போங்கன்னு சொன்னேன்.
நீ என்ன சொல்லிருப்ப எனக்கு தெரியாது.
பாக்குறத பாரு முண்ட கண்ணால.
மனசுல பேசுறத நினைச்சு ஓப்பனா வெளியில பேசிட்ட.
அப்படிலாம் இல்லையே.
வாலிய விடு.
போக வேண்டியதானே.
கொஞ்சமா அடுக்கொடுக்கலாம் இல்ல, அறிவு இருக்காது உனக்கு.
ஐயோ ஆரம்பிச்சிட்டான். சரி நீங்க போங்க. பாக்கதெல்லாம் பார்த்துட்டு இவன் ஒட்டுமொத்த பள்ளியத்துக்கு என் மேல போடுறது இது பொழப்பா போச்சு.
சரி, திட்டினதெல்லாம் போதும். கல்யாணத்துக்கு போக போற வீட்டுக்கு என்னென்ன வேணுமோ அத்தனையும் வாங்கிக்கலாம். ரோஹித் மாமா வருவாங்க, என்னென்னமோ வேணுமோ வாங்கிக்கோ, கிளம்பு.
மன்னிக்கிறோம் ராஜாத்தா, எனக்கு எதுவுமே வேண்டாம்.
ஏன் மாப்பிள்ளை பிடிக்கலனா?
ஐயோ, மாப்பிள்ளை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அம்சமா இருக்காரு, யாருக்காவது பிடிக்காம இருக்குமா? மாப்பிள்ளை பிடிக்காம இருக்குமா? அவர் அழகு என்ன, அவர் அம்சமா இருக்காரு, இதுக்கு மேல என்ன வேணும்? அவரே போதும் எனக்கு. இந்த சீர்வரிசை இதெல்லாம் வேண்டாம். அவரே அழகா இருக்கும் போதே இந்த நகை நட்டு அதெல்லாம் எனக்கு எதுவும் பெருசு இல்லை. அவர் கூட கல்யாணம் முடிஞ்சு அவர் கூட சந்தோஷமா வாழ்ந்தா போதும். எனக்கு எதுவும் தேவையில்லை. உங்க கல்யாணத்துக்கு வாங்கிக்கோங்க.
நாளைக்கு குடும்பத்தை எனக்கு எதுவுமே தரலன்னு சொன்னதுக்கா வந்து.
ஐயோ, பிச்சை எடுத்தாலும் திம்பனை தவிர அதெல்லாம் இந்த அரண்மனை பக்கமே வர மாட்டேன். எவ்வளவு சந்தோஷமா இந்த அரண்மனையில வாழ்ந்திருக்கேன். வரதுக்கு தோணுமா என்ன? எங்க அம்மா இல்லாம படிப்புனா எனக்கு உசுறு. படிப்புக்காக நிறைய விஷயத்தை நான் இழந்தேன், நிறைய விஷயத்தை இழந்தேன். அப்படியே படிச்சு வாங்கின பட்டத்தை, ராப்பகலா கண்ணு முழிச்சு வாங்கின பட்டத்தை என் கண்ணு முன்னாடியே எரிச்சிட்டாங்க. அப்படியே மனசெல்லாம் அப்படியே கொழுந்து போச்சு. அப்படி இருக்கும்போதே அரண்மனை பக்கம் வர காசு இருக்குமா என்ன? மனசு நிறைஞ்சு போச்சு. கேட்க கூடாத கேட்ட மாதிரியும் ஆசைப்படக்கூடாத ஆசைப்பட்ட மாதிரி திடுதிடுப்புன்னு ஒருத்தரை கூட்டு வந்தே, இனி இவர் கூட தான் உன் வாழ்க்கை, கிளம்பு அப்படின்னு அப்பா சொல்லிட்டாரு. அப்படியே மனசு குழந்து போச்சு. அதனால எனக்கு இந்த வீட்டுல இருந்து எதுவுமே எனக்கு வேண்டாம். படிச்சு வாங்கின பட்டமே எனக்கு இல்லைன்னு ஆயி போச்சு. நீங்க கொடுக்கிற பிச்சை எனக்கு தேவையில்லை. உங்க பிச்சைய நீங்களே வச்சுக்கோங்க. இல்ல சொல்றேன், ஏதோ எனக்கு பிச்சை போடுறேன்னு இப்ப சொன்னீங்களே, அத சொன்னேன். வேண்டாம், இது வரைக்கும் பிச்சை எடுத்து தின்னது போதும். எனக்கு கௌரவமா வாழலாம்னு இருக்கேன். என் சர்டிபிகேட்டை வேணா எரிக்கலாம். எனக்கு இருக்க படிக்கிற திறமையை யாராலும் எரிக்க முடியாது. சாரி, அப்புறம் இதுக்கும் கோவப்பட்டுட்டு வேற ஏதாவது ஏற்பாடு பண்ணிட போறீங்க. பயப்படாதீங்க, நான் இன்னும் 2-3 நாள் இந்த வீட்டை விட்டு போயிருவேன். அதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இருக்காது. நிம்மதியா சுவாசிப்பேன், சுதந்திரமா சுவாசிப்பேன். அப்படியே ரெக்க கட்டி பறந்த மாதிரி இருக்கும். விடுதலை கிடைச்சிரும்ல. இன்னும் 2-3 நாள் தானே, சீக்கிரம் கொஞ்சம் கல்யாணத்தை வச்சீங்கன்னா நல்லா இருக்கும். அப்புறம் நீங்க என்ன உரிமையோட அடிக்க வர்றது, முறைச்சுக்கிட்டு நிக்கிறது, இதெல்லாம் பண்ண முடியாது. ஏன்னா நான் இன்னொருத்தருக்கு சொந்தமாயிருவேன், அவருக்கு பொண்டாட்டி ஆயிருவேன். அவருக்கு மட்டும் சொந்தமானவ, அவருக்கு மட்டும்தான் இனி எல்லா உரிமையும். பாப்போம், இனி அது என் வாழ்க்கை மாறுதானே, என் தலையெழுத்து மாறுதானே. அவர் அதை என் மனசை புரிஞ்சு நடந்துக்கிறானான்னு பார்க்கணும். நிச்சயமா புரிஞ்சு நடந்துக்குவாருன்னு நினைக்கிறேன். எல்லாரும் இங்க கல்லஞ்சக்காரங்க இல்லையே. ஐயோ, இதெல்லாம் நான் இப்ப உங்ககிட்ட சொல்ல சொல்லல, சீர் எதுவும் வேணுமான்னு கேட்டீங்களே அதுக்காக சொல்றேன். இவனா நீங்க எனக்கு பார்த்தது போதாதா? எதுக்கு என்னையும் உங்க கூட பிறந்த சிஸ்டர் இருக்காங்களே அவங்களுக்கே கொடுங்க.